الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني. இறுதி சமுதாயம்ங்கிற அந்த தொடரில் நிறைய பேசிட்டு வந்திருக்கோம். இப்போ அதில் வந்து மல்ஹமா சம்மந்தப்பட்ட அந்த ஹதீஸ்கள், ஆயத்து, அதோடைய பின்னணி, அது எதுக்காக அல்லாஹ் வந்து மல்ஹமா நிகழ வைக்கிறான் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருந்தோம் அப்பப்போ கொஞ்சம் அப்டேட் இது பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த இந்த சினாரியோ மாற மாற இது மல்ஹமா அப்டேட் ஒன்றுன்னு வச்சிங்களா, இதை இனிமேல் வந்து இன்ஷால்லா ஏதோ ஒரு பெரிய ஈவெண்ட்ஸ் நடக்கும்போது மல்ஹமா அப்டேட் டூ அப்படின்னு மல்ஹமா தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன். போட்டுவிட்டு அதை அப்டேட் ஒவ்வொன்றா நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு கொஞ்சம் நடக்கிற விஷயங்கள் மட்டும் நம்ம ஒரு நம்ம நம்ம ஆங்கிள் என்ன, இஸ்லாமிக் வியூ என்ன அப்படிங்கிற சொல்லிடலாம். ஏன்னா நம்ம மீடியாவில் வந்து ஓவர் ஓவர் இன்ஃபர்மேஷன் வருது இப்போ. அது தமிழ் பொக்கிஷமாக இருக்கட்டும், ரவிக்குமார் சோமுவாக இருக்கட்டும், டிபி டிஃபென்ஸாக, அது ஓவர் இன்ஃபர்மேஷன் வந்து மைண்டை வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்ரும். அது பயனில்லாத கல்வியாக அது போயிடும். அதனால் வந்து மொத்தமாக அதில் சுருக்கி அதோடைய சாராம்சம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அல்லாஹ் வந்து எந்த ஒரு பொறுப்பை வந்து அவங்க மேலே சுமத்தலை. ஸோ அந்த கடமை அவங்களுக்கு இல்லை. அதனால் வந்து அவங்க வந்து அந்த வேலை செய்கிறாங்க. சரி, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அவங்க செய்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய அடிப்படை வேலைங்கிறது ஈமானை கற்றுக் கொடுப்பது. ஸோ அந்த வேலையை வந்து நம்ம வந்து எப்பயுமே டைவெர்ட் ஆகிடக்கூடாது. இதில் வந்து டைவெர்ட் ஆகி தடுமாறி நிறைய பேர் இப்போது அலைஞ்சிட்ருக்காங்க. எஸ்கட்டாலஜி மட்டுமே பேசி இம்ரான் ஹுசேனுடைய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இஸ்லாத்துடைய அடிப்படை விஷயங்கள் தெரியாது. ஆனால் எஸ்கட்டாலஜியோடைய ஏபி ஏ டு செட்டு எல்லாமே தெரியும். வேர்ல்டு பாலிடிக்ஸ் கரைச்சி குடிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் குரான் சொல்லக்கூடிய பாலிடிக்ஸு தெரியாமல் இருக்காங்க. அது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போது சமீபத்தில் ஒரு நாலஞ்சு நாளான்னு நினைக்கிறேன், ஒரு பத்து நாளாக ஒரு பயங்கர பரபரப்பான செய்தி எல்லா லாங்குவேஜ்லேயுமே, இங்கிலீஷு, உருது, ஹிந்தி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட் ஹைஃபர் இந்த அஞ்சு மாடுகள் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து சொன்னாங்க. இப்போ இதை பற்றி வந்து நான் அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது அதில் வந்து ஒரு ஒரு பூமி பூஜை மண்டு செஞ்சாங்க அப்படிங்கிற சொன்னோம். இப்போ அதோடைய கண்டினியூஷன் தான் இது. அது அன்னைக்கு பண்ணது ஒரு வேலை, இன்னைக்கு பண்ணுறது வந்து இன்னொரு வேலை. அப்போ அதில் இன்னொரு வீடியோவும் நம்ம போட்டிருப்போம், உண்மையான அல்-அக்ஸா எது அப்படிங்கிறது. அந்த ரெண்டு வீடியோவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் டீட்டெயில் இருக்கும். இது வந்து ஏதோ நம்ம அன்றைக்கே சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இல்லை, நான் ரெஃபரன்ஸுக்கு அது பார்த்துக்குங்க அப்படிங்கிற இதுக்காக நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது முக்கியமான இப்போ இந்த பிரச்சனை மறுபடியும் சூடு பிடிச்சதுக்கு காரணம் என்ன அப்போ இந்த சிகப்பு மாடு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஏற்கனவே கான்ஸ்பிரசி நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு அஞ்சு நீங்கள் ஒரு பல வருஷமாகவே இது கேட்டிருக்கலாம். நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் இந்த விஷயம் இப்போ ஓடிட்டு இருந்துச்சு, இருபத்தி மூணுலேயும் ஓடிட்டு இருந்துச்சு, இருபத்தி நாலுலேயும் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஏன் வந்து இது மறுபடியும் சூடு பிடிச்சது? அது இல்லாமல் எல்லா மீடியாவும் வந்து இதை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஏன் கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி பலஸ்தீனில் வந்து ஹமாஸ் வந்து ஹமாஸ் வந்து என்ன பண்ணுது, இஸ்ரேல் மேலே போர் தொடுக்குது. அவங்க வந்து இது பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒன்று மிசைல் அட்டாக் பண்ணாங்க, இன்னொன்று வந்து பேராகிளைடிங் மூலமாக உள்ளே போய் என்ட்ரி கொடுத்து நிறைய பேரை வந்து பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி வந்து அந்த பார்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலியெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணி இதெல்லாம் வந்து அவங்க உள்ளே போனாங்க. அப்போ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, உலகத்துடைய ஒட்டுமொத்த கோபமும் வந்து ஹமாஸ் மேலே திரும்பியது. ஏன்னா இஸ்ரேல் பாட்டுக்கு சும்மா இருக்குது, இவங்க வந்து சும்மா இல்லாமல் இவங்க வந்து போயிடுவாங்க. அதில் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி சில பேர், ஆயிரம் பேரோ அல்லது எத்தனையோ பேர் செத்ததாக ஒரு நம்பர் சொல்லப்படுது. அதெல்லாம் மீடியாவில் பார்த்துக்குங்க. மொத்தத்தில் விஷயம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த மீடியா கோபமும் வந்து ஹமாஸ் மேலே இருந்துச்சு. எல்லா நாடுகளும் கண்டனம் தெரிவித்தாங்க. இந்த தீ இந்த தாக்குதல் வந்து தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொன்னாங்க. அதனால் வந்து ஹமாஸை யாருமே சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அதோடைய பின்னணி நிறைய வெளியே வந்தது. எதுக்காக அந்த போரை வந்து அவங்க தொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அவங்க நிறைய விளக்கங்கள் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய பொருளாதாரம், வாழ்வாதாரம் வந்து தடை செய்யப்பட்டுச்சு. எல்லா பார்டரும் அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து சாப்பாடுக்கு போகிறதுக்கு வழி இல்லாமல் இந்த இது ஒன்று பண்ணாங்க. ரெண்டாவது, எகிப்துடைய அந்த எல்லையில் ரஃபாவுடைய அந்த பார்டர் இந்த பக்கம் அந்த சுனாய் அந்த பாலைவன பிரதேசத்தில் குடியிருப்புகள் வந்து கட்டி இவங்களை வந்து ஒட்டு மொத்தமாக அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே அங்கே கட்டுமான பணி நடங்கி நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ஆப்ரஹாம் அக்காடு, இந்த அரபு நாடுகள், இவங்க எல்லாருமே வந்து சைலண்ட் இதில் வந்து சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து தெளிவு வெளியே வந்தது. கடைசி இந்த மாடு மேட்ரு எப்போ பெருசாக ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா, ஜனவரி பதினாலாம் தேதி நூறாவது நாள், அந்த அந்த ச போருடைய நூறாவது நாள் வந்து ஹமாஸுடைய இராணுவ தளபதி அபு உபைதா அவர் வந்து மீடியாவில் வந்து பேசுகிறாரு. இப்போ அவர் வந்து மீடியாவில் வந்து பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஏதோ எங்கள் ஊர் பிரச்சனைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, இது வந்து உங்கள் எல்லாருடைய பிரச்சனை, முஸ்லீம்கள் எல்லாருடைய பிரச்சனை, இது வந்து ச உம்மத்துடைய பிரச்சனை, இது வந்து அல் அக்ஸாவை காப்பாற்றுவதற்கான பிரச்சனை, அதுக்காக தான் நாங்கள் போர் தொடுத்தோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லும்போது அவர் வந்து காமிச்ச ஒரு எவிடன்ஸ் தான் என்ன அப்படின்னா இந்த ரெட் ஹைஃபர் விஷயம்.
बहुत कम लोगों का ध्यान गया। ओबैदा ने ओबैदा ने ओबैदा ने ओबैदा ने आरोप लगाया कि यहूदी रेड हैफर्स लेकर आ चुके हैं और वे जल्द से जल्द थर्ड टेम्पल बनाने की तैयारी कर रहे हैं।
அவர் தான் அது மொ முதல்ல வந்து அவர் அட்ரஸ் பண்ணுறார். இப்போ சொல்கிற ஆள் யார், எதுக்காக இந்த போர் தொடுக்கப்பட்டதே அந்த மாடுகள் கொண்டு வந்ததற்காகத்தான் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மாடுன்னா என்ன, எதுக்கு அந்த மாடு வந்து இவங்க தேடுறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்காக அவ்வளோ பெரிய ஸ்டெப் எடுத்திருக்காங்க அவங்க. இந்த மாடு விஷயம் வந்து கான்ஸ்பிரசியாக இருந்தது, இது வந்து கிரவுண்ட் பாலிடிக்ஸாக, அது ரியல் பாலிடிக்ஸாக இப்போ மாறின போய் அப்போ வந்துட்டு இவங்க செய்ய ஆரம்பித்தாங்க. சரிங்களா? இப்போ இது வந்து இதனால தான் இது ஒரு பாப்புலர் ஆயிடுச்சு. இப்போ இந்த மூன்றாம் கோயில் வந்து கட்டுவாங்களா இல்லையா அதுன்னா அதுக்கான முன்னெடுப்புகள் தான் இது. அதில் வந்து இஸ்ரேல் வந்து பல விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிற அந்த பெயரில் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய அந்த அஸ்திவாரம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து பலவீனப்படுத்தக்கூடிய அந்த வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அகழ்வாராய்ச்சி பண்ணுறோம், நோண்டுறோம் நோண்டுறோன்னு ஒரு தட்டு தட்டுனா உளுந்துடுற கண்டிஷனில் தான் இன்றைக்கி வந்து அதோடைய ஃபவுண்டேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. அப்போ இந்த இஷ்யூ இந்த விஷயத்தில் இஸ்ரேலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கருத்து இருக்குது. ஒரு சாரார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் கோயில் வந்து நாம் கட்டக்கூடாது, அது வந்து மசியா வந்து அதாவது மெஸ்ஸாயா வந்ததுக்கு அப்புறம்தான் மூன்றாம் கோயில் வந்து கட்டுவார், அவர் தான் வந்து கட்டுவார், அது வரைக்கும் நாம் என்ன பண்ணக்கூடாது, இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம எடுத்தோம்னா உலக முஸ்லீம்கள் உலக மக்களுடைய அந்த கோபத்தை வந்து நாம் சம்பாதிக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது ஒரு குரூப்புடைய ஸ்டாண்டு. இதுதான் அரசாங்கத்துடைய ஸ்டாண்டாகவும் இருந்தது. புரியுங்களா? இது வரைக்கும் இருந்த அரசாங்கத்துடைய இஸ்ரேல் அரசாங்கத்துடைய ஸ்டாண்ட் என்ன, மூன்றாம் கோயில் கட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் ஸ்டாண்ட் இருந்தது. இன்னொரு குரூப் வந்து இருக்கு. இந்த குரூப் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைமோனைட்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப். இவர் வந்து ஒரு மார்க்க அறிஞர். இவர் வந்து ஒரு சட்ட நூல் எழுந்த இமாம் அபு ஹனீஃபா மாதிரி அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஜ்மாவுடைய ஒரு ஆள் அவர். இவர் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா வழிபாடெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் இவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ultra orthodox Jews. Orthodox Jews தனி, இவங்க வந்து அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ். இவங்க வந்து ரொம்பவும் என்ன சொல்கிறது கடும்போக்கு ஜூஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து மூணு நேரம் வந்து தொழுவாங்க. அல்ல அவங்க வந்து அல்லாஹ் வந்து வழிபடுவாங்க. வழிபடுறதுல அவங்களுடைய அந்த பிரார்த்தனையிலே முக்கியமாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் கோயில் கட்ட எங்களுக்கு சக்தியை தா. இது ஒரு நாளைக்கு மூணு தடவை இவங்க வந்து துவா செய்வாங்க. அந்த அடிப்படையில் இவங்களுக்கு வந்து இப்போ இவங்களுடைய அக்கீதா என்ன அப்படின்னா, இந்த எப்படி நம்ம இந்த இக்காமத்து தீன் வந்து முஸ்லீம்கள் உம்மத் மேலே அடிப்படை கடமைன்னு சொல்கிறோமோ அது மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மூன்றாம் கோயில் கட்டுவது உம்மத் மேலே கடமை, அது வந்து கண்டிப்பாக செய்யணும், அது செஞ்சால் தான் மசியா வருவார் அப்படிங்கிறது இவர்களுடைய அந்த நம்பிக்கை. அப்போ இவங்களுடைய அந்த பார்வையில் பொறுத்த வரைக்கும் இது வந்து மார்க்க கடமை, எது மூன்றாம் கோயில் கட்டுவது. அப்போ இந்த பேட்டில் வந்து இவங்க பல வருஷமாக நடந்துகிட்டே இருக்கு, கட்டுறதா வேண்டாமா கட்டுறதா வேண்டாமா அப்படின்ட்டு. நாற்பத்தெட்டில் நாடு கையில் வந்துருச்சு. அறுபத்தி ஏழில் வந்து வெஸ்ட் பேங்க் வந்து இவங்க நிர்வாகத்தில் வந்துருச்சு. வெஸ்ட் பேங்க்ல வந்து இப்போ நின்றுட்டு இருக்கிற அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எல்லாம் யாருது?
இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் தான் நிற்கிது. ஆனாலும் இவங்க உள்ளே போகிறதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு வரும். அதனால் போன வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு தடவை வந்து அமைச்சர்கள் வந்து உள்ளே போய் பார்த்துட்டு வராங்க. யார்? நேத்தன்யாகு கவர்மெண்ட்டுடைய அந்த அமைச்சர் ஒருத்தர் வந்து இட்டாமர் பென்குவிர் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் வந்து பெசலல் ஸ்டாம் ஸ்மோட்ரிச் அப்படிங்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா அல்ட்ரா you orthodox யூதர்கள். அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்ததுக்கப்புறம் அந்த வேலையை வந்து அதிக ஸ்பீடு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இந்த ஐபிசியில் வந்து நான் போன தடவை ஒரு தகவல் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கைக்காரர் அவர் அவர் வந்து அந்த விருந்துக்கு போய் கலந்துக்கிறாரு. அங்கே சப்பாத்துடைய ஒரு விருந்தில் போய் கலந்துக்கும் போது ஒரு ஒரு யூத அந்த ஒரு அவர் ஒரு பிக் ஷாட்டு, அவர்கிட்ட பேசும்போது அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து
நான் அந்த கேள்வியை எழுப்பியிருந்தேன். சிறிது நேரம் யோசித்த அவர் நிதானமாக வழங்கிய பதில் இப்படி அமைந்திருந்தது. இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மூன்று முக்கியமான இலக்குகள் இரண்டாயிரம் வருடங்களாகவே இருந்து வருகின்றன. முதலாவது இலக்கு தமது வாக்குத்தத்த தேசத்திற்கு திரும்பி வருவது. ஒரு யூத தேசம் உருவானதன் மூலம் அந்த முதலாவது இலக்கு பூர்த்தியாகிவிட்டது. இஸ்ரேலியர்களின் மூன்றாவதும் இறுதியுமான இலக்குத்தான் ஜெருசலேம் தேவாலயத்தை கட்டுவது. யூதர்களின் முதலாவதும் மூன்றாவதும் இலக்குகளுக்கு இடைநடுவே இரண்டாவது இலக்கு என்று ஒன்று இருக்கின்றது. அது அமலேக்கியர்களை இஸ்ரேலை விட்டு வெளியேற்றுவது.
உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன மூன்றாம் கோயிலை பற்றி அப்படிங்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்று டார்கெட் நமக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்று வந்து தனி நாடு, இன்னொன்று வந்து மூன்றாம் கோயில் கட்டுவது, இன்னொன்று வந்து இந்த முஸ்லீம்களை வந்து இங்கேருந்து அமளிக்கர்களை வெளியேற்றுவது அப்படின்னு. அமளிக்கர்களை வந்து அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அவங்க எல்லாம் சொல்லியிருப்போம், அந்த அந்த ஜப்பாரின்களை வந்து வெளியே துரத்துங்கன்ட்டு. அப்போ அந்த கட்டளை வந்து இப்போ நிறைவேற்றுறோம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இந்த மூன்று டார்கெட் அப்படின்றாங்க. இப்போ இந்த ரெண்டு டார்கெட் நீங்கள் எப்படி அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு, அந்த இலங்கையை சேர்ந்தவர் கேட்குறாரு. கேட்டதுக்கு அந்த யூதர் என்ன சொல்லிக்கிறாரு, அவங்கள வெளியேற்றுறதுக்கு அவங்களே எனக்கு எங் நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ அது என்ன வாய்ப்பு? இதுதான் இந்த அக்டோபர் செவன் அட்டாக்குக்கு பதிலடியாக இப்போ என்ன ஆயிடுச்சு, மொத்த காசாவும் வெக்கேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. இப்போ அந்த அளவுக்கு சூழ்நிலை வந்து இங்கே பண்ணிட்டாங்க, அவங்களே வாய்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. அடுத்தது என்ன அப்படின்னா, இவங்க வெளியே போனாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணிடுவோம், மூன்றாம் கோயில் வந்து ஈஸியாக கட்டிடுவோம் அப்படின்றாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஜெருசலமில் வெஸ்ட் பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அரெஸ்ட் வந்து நடந்து கொத்து கொத்தா அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த அந்த காட்சியெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, அந்த ஜட்டியோட எல்லாம் அந்த அந்த பிணைக்கைதிகளாக உட்காரும். ஒன்றும் இல்லை, அவங்க சும்மா சிவிலியன்ஸ் தான். அவங்க எல்லாரையுமே வந்து அவங்க இப்போ இது பண்ணுறாங்க. அந் அந்த இடத்த வந்து மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, செட்லர்ஸ் கொண்டாந்து அங்கே அந்த இடத்துல வந்து அவங்க குடியேற்றுறாங்க. இப்போ இப்போ இருக்கிற அந்த உள்துறை அமைச்சரும் ஃபினான்ஸு அமைச்சர் அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஆட்கள். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ வந்து பாலிசிஸ் எல்லாமே இப்போ இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த விஷயம் வந்து இப்போ வேகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து அப்போ அந்த மாடுகள் வ- கொண்டு வரப்பட்டிருக்கு இல்லையா, அது வந்து பக்ரீத் அன்னி, இப்போ ரம்ஜான் அன்னைக்கு ஈதுல் ஃபித்ர் அன்னைக்கு தான் பத்தாம் தேதி ஒரு ஒரு தகவல் படி நாள் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாம் அந்த நாள்லேருந்து பெருநாள் அன்னைக்கு நாம் இது பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ இதுக்குன்னு ஒரு அங்கே ஒரு ஒரு அமைப்பும் இருக்குது. இஸ்ரேலில் வந்து டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து இயங்குது. இந்த அமைப்புடைய வேலையே என்னென்னா தேர்ட் டெம்பிள் கட்டுறது தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் போட்டு அதோடைய அந்த சைஸ் என்ன, மெஷர்மெண்ட் என்ன, அதோடைய இந்த என்ன அது மினியேச்சர் அதெல்லாமே செஞ்சு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து எல்லாமே அதை ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அந்த யூனிஃபார்ம் வந்து முதல்ல அது போட்டாங்க. அந்த அந்த காலத்தில் போடுற அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸு, இப்போ அந்த சடங்குகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தலையில் ஒரு இது கூட கம் கட்டிட்டு. அப்போ அந்த யூனிஃபார்ம் வந்து மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அவங்க தயாரித்தாங்க. அப்போ அது கூட பார்த்தீங்கன்னா அதே அந்த நைன்டிஸுடைய ஒரு வீடியோ கூட நம்ம யூடியூப்பில் இருக்கும். அது நேத்தன்யாஹூட்ட வந்து ஒரு ஒரு ரப்பி வந்து கேட்பார், மெசாயா ஏன் இன்னும் வரமாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு. இல்லை இல்லை நாங்கள்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படிம்பாரு.
והיה אז, וגם עכשיו שעדיין משיח לא בא, אז אולי תעשה משהו ממהר ביתו. כנראה שאין מספיק, כי היום כבר שעות, כמה שעות.
ஒர்க் போதுமான அளவுக்கு பத்தலை அப்படிம்பாரு. இல்லை இல்லை நாங்கள் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு. மெஸ்ஸாயா வெளியே கொண்டு வாங்க, அது அதுதான் வேலை அப்படின்ட்டு. இதில் என்னென்னா இன்ஜினியர் முகமது அலி மிர்சா இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, தஜ்ஜால்லாம் வந்து நம்ம சௌரியத்துக்கு கூட்டு வர முடியாது, அவனா வந்தால் தான் ஆச்சு. இப்போ நம்ம க நம்ம கணக்குக்கு இன்னும் பல நூறு வருடங்களுக்கு அது சாத்தியம் மாதிரி தெரியலங்கிற. அதாவது சொல்கிறேன், இவங்க கற்பனைக்கு அவங்க எங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மறுமை நாள், ஜட்ஜ்மெண்ட், இது உலக அழிவு, இதெல்லாம் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் பரவலாக பயன்படுத்துகிறாங்க. தமிழ் மீடியா உட்பட சாதாரண புதிய தலைமுறை வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் நமக்கு வந்து எதுவும் கண்ணு வந்து தெரிகிற மாதிரி இல்லை. முஸ்லீமை தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து கண்ணு நல்லா பெரிய பெரிய லெவலில் அவங்க இது பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வேலை நடந்துட்டுருக்கு. அப்போ இது சாதாரண விஷயமும் கிடையாது. ஏன்னா குரானுடைய ஒரு அத்தியாயத்துடைய பேரே ரெட் ஹெஃபர் தான். இந்த பஹராங்கிறது வந்து வெறும் சாதாரண பஹரா கிடையாது, அது சிகப்பு ரெட் ஹெஃபர் தான். அது அது கரெக்டாக இங்கிலீஷில் பேர் வச்சா ரெட் ஹெஃபர்னு தான் வைக்கணும். அதுவும் வந்து கரு மஞ்சள்லாம் கிடையாது, அது சாஃப்ரான் அப்படிங்கிறது வந்து அது இப்போ நீங்கள் வச்சிருக்கிற அந்த கலர் தான். அப்போது எதுக்காக இந்த மாடு வந்து அவங்க கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யூ யூதர்கள் வந்து கபருடைய வேதனை வந்து நம்புறவங்க, கபரில் அசாப் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்புறவங்க. அந்த கபருடைய அசாப் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிஷா அவங்க வந்து இவங்க தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. யூத பெண்மணியை வந்து தான் ரசூல்லாட்ட அதுக்கப்புறம் தான் இவங்க கேட்பாங்க, இந்த மாதிரி கபூரில் ஒரு வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு யூத பெண் சொன்னாங்க அப்படின்ட்டு. அப்போ கபருடைய அந்த வேதனை இவங்க நம்புறதுனால இவங்ககிட்ட ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. என்ன நம்பிக்கைன்னா, அதான் அந்த மெமோனைட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த சிலபஸில் வந்து அந்த இது எழுதியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தால்மூத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு புக் வச்சுருக்காங்க, தௌராத்துடைய அந்த தஃப்சீர்னு வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தா ஏழாயிரம் வசனம். அது நம்மளது ஆறாயிரத்தி சில்லற வசனம் குரான், அவங்களது வந்து எடுத்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வசனம் கொண்ட அந்த புக்கு. ஸோ அதில் எல்லாம் வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து நிறைய வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ அதில் வந்து அவங்க என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, ஒரு மவுத்து அடக்கம் பண்ணால் அது கபூரில் அந்த இறங்கி தான் அந்த இதெல்லாமே அடக்கம் பண்ணுவாங்க. அப்போ அடக்கம் பண்ணால் அது என்ன ஆயிரும்னா, அதில் போகிற ஆள் வந்து தீட்டாயிருவான். அவன் வந்து வெளியே வந்து யாரையாவது தொட்டான்னு வச்சுங்க அவனும் தீட்டாயிருவான். அவன் தொட்டவன் தொட்டவன் யாராவது தொட்டான்னு வச்சுங்க அவனும் தீட்டாயிருவான். அந்த பில்டிங் வழியாக எவனாவது போனான்னா அவனும் தீட்டாயிருவான். அது டோட்டலாக மனித குலமே வந்து தீட்டு தான் அப்படின்னு சொல்லி இவங்க யாரும் வந்து இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போகக்கூடாது. மூன்றாம் கோயில் கட்டினாலும் அது வந்து கட்டுறதுக்கோ அந்த கர்ப்ப கிரகத்துக்கு போகிறதுக்கோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து யாரும் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இதை எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ணுறது, அப்போ இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த லேவி இனம் அது ஒரு டெடிக்கேட்டடாக, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா யார் குரான் அதிகம் தெரிஞ்சாங்களோ அவங்க வந்து இமாமத் வந்து செய்யலாம். ஆனால் அல்லாஹ் பனி இஸ்ராயல்கள் எப்படி வச்சுருந்தான்னா, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தை மட்டுமே தான் வந்து அந்த நிர்வாகம், அல்லக்ஸாவுடைய நிர்வாகம் வந்து கொடுத்துருந்தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தா மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் வந்து மஸ்ஜிதுக்கு வந்து அந்த நேர்ச்சை பண்ணி விட்றேன். அந்த நேர்ச்சை வந்து நமக்கு பண்ண முடியாது. நம்ம வந்து அந்த மாதிரி அது கிட்டத்தட்ட ஒரு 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 செமி துறவரம் மாதிரியான ஒரு சூழ்நிலை, அது நம்ம பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையாக பிறந்துரும். அதுக்கப்புறமா அதை பள்ளிவாசல்லே விட்டுருவாங்க. அது என்னன்னா அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வம்சம் வந்து பெருசாக பரவிடும். அது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு பேர் இருப்பாங்க. அந்த இப்போ இந்த சிதம்பரம் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சிங்களா, அர்ச்சகர்கள் ஒரு ஆள் கிடையாது, ஒரு டீமே இருக்கும், ஒரு கமிட்டியே இருக்கும். அது மாதிரி இவங்களுக்குள்ளேயே ஒரு கமிட்டி இருக்கும். அவங்க வந்து அந்த குலுக்க சீட்டு குலுக்கி போட்டு அந்த டைமில் தான் வந்து அந்த பேர் யார் கையில் அந்த நிர்வாகம் இருக்கணும், அந்த விஷயங்கள் எல்லாமே இவங்க முடிவு பண்ணுவாங்க. அதை குரான்லாம் டீட்டெயிலாக பேசுது. அப்போ என்னன்னா, அப்போ அந்த லேவி இனம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வந்து டிஎன்ஏ பிடிச்சி இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த அவங்களுக்கு ட்ரெஸ் இதெல்லாம் தச்சு கொடுத்து அவங்கள கொண்டாந்து இவங்க தான் அந்த சமூகம் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இவங்களை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணணும். அப்போ அந்த பியூரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கும்போது இது வந்து இதுக்கு வந்து சொல்யூஷனாக வந்து அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் இந்த அறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவப்பு மாடுகள் இருக்கு இல்லையா, இந்த மாடுகள் வந்து பலி கொடுக்கணும். சரி, இப்போ வந்து அது எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்னா, குரான் சொல்லக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷனுக்கு எலிஜிபிளாக எப்போ அந்த பூமியில் வந்து அந்த சிகப்பு மாடுகள் பிறக்குதோ அப்போ கடவுள் வந்து நமக்கு அனுமதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். புரியுதா? கடவுள் வந்து நமக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி இவங்க இது பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க உலகம் பூரா அப்படி தேடிட்டு இருந்தாங்க. அதில் என்னன்னா ஒரு முடி கூட வந்து வேற கலரில் வந்து இருக்கக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ இவங்களுக்கு அமெரிக்காவில் வந்து டெக்சாஸ் மாகாணத்தில் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அஞ்சு மாடு வந்து அவங்களுக்கு அது கிடச்சிருக்கு. அப்போ இது பற்றி பார்த்தீங்கன்னா இந்த சில வசனங்கள் இருக்குது. எசக்கியல் அத்தியாயமில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவர் அல்லாவுடைய அந்த சில வார்த்தைகள் மாதிரி இவங்க எழுதியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மானிடா, இஸ்ரேல் மக்கள் தங்கள் நாட்டில் வாழ்க்கையில் அவர்கள் தங்கள் நடத்தையாலும் செயல்களாலும் அதை தீட்டுப்படுத்தினார்கள். அவர்களின் நடத்தை ஒரு பெண்ணின் மாதவிலக்கின் தீட்டு போல் என் கண் முன்னே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது வருது. எனவே நான் என் சினத்தை அவர்கள் மீது கொட்டினேன். ஏனெனில் அவ அந்த நாட்டில் ரத்தம் சிந்தி அதனை தெய்வ சிலைகளால் தீட்டுப்படுத்தினார். போலி கடவுள்களும் ரத்தமும் சிந்தினாங்க. ரத்தம் சிந்தினா இஸ்ரேல் என்ன ஆயிரும்? தீட்டுப்பட்டுரும் அப்படி. நான் அவர்களை வேற்றினத்தாரிடையே சிதறடித்தேன். அவர்கள் நாடுகள் எங்கும் சிதறுண்டு போயினர். அவர்களின் நடத்தைக்கேற்பவும் செயல்களுக்கேற்பவும் அவர்களுக்கு தீர்ப்பிட்டேன். ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி நடந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன்னு இந்த சொல்லப்படுது. வேற்றினத்தாரிடையே அவர்கள் எங்கு சென்றாலும் என் திருப்பேரை தீட்டுப்படுத்தினர். அங்கங்கே போய் கட அல்லாவுடைய பேரை வந்து இவங்க கேவலப்படுத்தினாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி. ஏனெனில் அவர்களை குறித்து இவர்கள் ஆண்டவரின் மக்களாக இருப்பினும் அவரின் நாட்டை விட்டு போக வேண்டியதாயிற்று என்று கூறப்பட்டது. அதற்கு அதற்காகவே இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் என்னாச்சு? இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டது. இஸ்ரேல் வீட்டார் சென்ற வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் பெயரை குறித்து நான் கவலை கொண்டேன். எனவே இஸ்ரேல் வீட்டாருக்கு சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, இஸ்ரேல் வீட்டாரே, நான் இவ்விதம் செயலாற்றுவது உங்களை முன்னிட்டு அல்ல, மாறாக நீங்க சென்ற இடங்களில் வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் திருப்பெயரை முன்னிட்டு இவ்விதம் செயலாற்றுகிறேன். என் பேரை வந்து நீங்கள் ஊரு பூரா வந்து கேவலப்படுத்திட்டீங்க, அதனால் வந்து நான் ஒரு சில உத்தரவுகள் சொல்கிறேங்கிறாரு. என்ன, நீங்கள் வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் மாபெரும் பெயரை நான் புனிதப்படுத்துவேன். அப்போது உங்கள் வழியாக அவர்கள் கண்முன்னே என் தூய்மையை நிலைநாட்டும் போது நானே ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். கிட்டத்தட்ட அல்லாமா இக்பால் சொல்ற மாதிரி இருக்கு பாருங்க. அதாவது இந்த உம்மத் வழியாக தான் கடவுளுக்கு வந்து அல்ல அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறத வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும். அந்த செயல்கள் மூலமாக தான் நாம் வந்து கடவுளுக்கு வந்து நல்ல பேர் வாங்கி தர முடியும். இப்போ இன்னைக்கு முஸ்லீம்களுடைய சேட்டைகள் எப்படி இருக்கு? இன்னைக்கு அதே குருட்டு ஆன்மீகம் நாமளும் எடுத்தோம். இப்போ இன்னைக்கு நம்மளையும் இதே மாதிரி சிதறடிக்கப்படுறாங்க. இப்போ நாம் அவ்வளோ பெரிய வால்யூமில் கொல்லப்பட்டு கூட உலகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இன்னைக்கு இல்லாமல் இருக்குது. நான் உங்களை வேற்றினத்தாரிடமிருந்து அழைத்து பல நாடுகளிடையே கூட்டி சேர்த்து உங்களை சொந்த நாட்டிற்கு திரும்ப கொண்டு வருவேன். இப்போ இந்த குரானுடைய அந்த வசனமும் இதுவும் வந்து மேட்ச் ஆகுது பாருங்க. அதாவது இந்த லஃபீஃப் அப்போ வந்து அப்போ திரும்ப கொண்டு வருவேன், நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். இதுதான் மேட்ரு. நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மை அடைவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் நான் அகற்றி விடுவேன். இப்போ என்ன இவங்க பண்ணாலும் இந்த தூய நீர் இருக்கு இல்லையா, அந்த தூய நீர்ல வந்து இவங்க ஒரு தடவை அந்த இடத்துல அவங்க மேலே தெளிக்கப்பட்டா இவங்க என்ன ஆயிடுவாங்க, சுத்தம் அடைஞ்சிருவாங்க. இந்த தூய நீர் என்ன அப்படின்னா இதுதான் அந்த சிகப்பு மாடுகளை வந்து பலி கொடுத்து அதோடைய இறைச்சியை எல்லாத்தையுமே எடுத்து எரித்து அதை சாம்பலாக்கி அதை வந்து தண்ணியில் கலந்து அதில் வந்து இந்த புனித அந்த அந்த பாதிரியார்கள் இருக்காங்களே அவங்கள வந்து தெளிச்சு விடுறது. இந்த தெளிச்சு விடுறது அப்புறம் வந்து அல்அக்ஸா அந்த காம்பவுண்டில் வந்து இது இப்போ இத்தனை நாள் தொழுகை நடக்குது இல்லையா, அதெல்லாம் ஷிர்கு இவங்களுடைய பார்வையில், அது வே வேறு தெய்வத்துடைய வழிபாடு நடக்குது. அப்போ அதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துல வந்து தூய்மை பண்ணுவாங்க. தூய்மை பண்ணிட்டு அப்புறம் புதுசாக ஒரு ஆலயம் வந்து இவங்க கட்ட போகிறாங்க. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்கு அப்போ புது மனுஷங்களா இவங்க மாற போகிறாங்க இந்த சடங்கு செஞ்சதுக்கு அப்புறம். உங்கள் உடலில் இருந்து கல்லாலான இதயத்தை எடுத்து விட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். அது வரைக்கும் கல் நெஞ்சமா இருப்பானுங்களாம். அதுக்கப்புறம் ரொம்ப அதாவது அந்த வில்லன் வந்து நல்ல கேரக்டர் மாறிடுவானா. என் ஆவியை உங்களுக்கு புகுத்துவேன். அப்போ ரூஹு வந்து மறுபடியும் அல்லாஹ் வந்து ஊதுவான். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாக செயல்படுத்தவும் செய்வேன். நான் உங்கள் முன்னோருக்கு கொடுத்த நாட்டில் நீங்கள் வாழ்வீர்கள். அப்போது என் மக்களாய் இருப்பீர்கள், நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன். அப்போ கடவுளுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற அந்த அந்த வெறுப்பு, அந்த அந்த அதிருப்தி இதெல்லாம் என்ன ஆயிரும், போயிடும். கடவுளுக்கு விருப்பமானவர்களாக மாறிடுவாங்க. உங்கள் எல்லா தீட்டிலிருந்தும் நான் உங்களை மீட்பேன். எல்லா தீட்டும் வந்து உங்களுக்கு கழிஞ்சிரும். இப்போ இந்த காசால பண்ண முப்பத்தி மூணாயிரம் கொலைகள் எல்லாமே என்ன ஆயிரும், கழிஞ்சிரும். இதுக்கு முன்னாடி ச எத்தனை அப்பாவிகளுடைய நிலத்தை அபகரிச்சாங்க, இது எதுவுமே வந்து பாவத்தில் வராது அப்படின்னு சொல்லி இதில் வருது. அப்போ வந்து தானியம் உங் முளைக்க செய்து அதை மிகுதியாக விளைய செய்வேன், உங்கள் மேல் பஞ்சம் வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் விஷயம் அது. அப்போ அந்த தீட்டு கழிக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ்க்காக தான் இதை வச்சுருக்காங்க. அப்போ இதை சுற்றி இவங்க என்னென்னலாம் நடக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அல் அக்ஸா வந்து இடிச்சிட்டு அந்த இடத்துல தான் இந்த மூன்றாம் கோயில் வந்து கட்டுவாங்க. ஏன்னா அதுதான் அந்த இடம், அந்த டெம்பிள் மவுண்ட்டு தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுதான் வந்து அது நாம் கூட சொல்லியிருந்தோம் அல் அக்ஸாங்கிறது அந்த டோட்டல் காம்பவுண்டுன்னு. அப்போ சில பேர் வந்து அதை கிண்டல்லாம் பண்ணாங்க, அந்த காம்பவுண்டு கிடையாது அப்படின்ட்டு. வேற ரசூல்லா காலத்துல இருந்துச்சு மொத்த காம்பவுண்டு தான் டெம்பிள் மவுண்ட்டுங்கிற அந்த காம்பவுண்டு தான் அல் அக்ஸா. பைத்துல் முகத்தஸ்ங்கிறது அந்த ஊர், ஜெருசலம் ஃபுல்லாகவே வந்து என்ன குறிக்கும், அது வந்து பைத்துல் முகத்தஸ். அது வந்து இந்த சுற்றுப்புறம் வந்து பாக்கியம் ஆக்கப்பட்ட அந்த பகுதி. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த அக்டோபர் ஏழு தாக்குதலை வச்சு இவங்க கிட்டத்தட்ட இப்போ அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து இவங்களை எல்லாருமே வெளியேற்றிட்டாங்க. இப்போ இருக்கிறது சும்மா கொஞ்சம் ஆள் தான். இப்போ அடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது, ஏன்னா இஸ்ரார் அகமது பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரார் அகமதோட வீடியோ வைரல் ஆகுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவர் கிட்டத்தட்ட பாஞ்சு இருபது வருஷம், நாற்பது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பல கட்டங்களில் வந்து அவர் அதை பேசியிருக்கார். யூதர்களுடைய திட்டங்களில் ஒரு திட்டம் வந்து அல் அக்ஸா வந்து தட்டப்படும். ஏன்னா இன்னும் வந்து அவர் அந்த அந்த கோல்டு வந்து அவங்க மோல்டு பண்ணாங்க பாருங்க, அப்போவே வந்து யூதர்கள் கிண்டல் பண்ணாங்க, போடுங்க போடுங்க எங்களுக்கு வேணுங்கிற தங்கத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த காலத்திலே இவங்க திட்டம் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அந்த வீடியோ வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ அல்ல அவரே கப்பே சொல்கிறார், இது நடக்கும் இது நடக்கும் இது நடக்கும்ன்ட்டு. இப்போ